வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் குறித்து தனிப்பட்ட முறையில் எவ்வளவோ கடுமையான விமர்சனங்களை சவுக்கு சங்கர் இதுவரை முன்வைத்த போதும் அவர் மீது எந்த நடவடிக்கையையும் தமிழக அரசு எடுக்கவில்லை. முதல்வரின் உடல்நிலை, மறதி நோய், அவர் மனைவி மினரல் வாட்டர் விற்று வருவதாக கூறியது, அவரது மனைவி செந்தில் பாலாஜியிடம் தங்க கட்டிகள் வாங்கியதாக கூறியது, அவரது மகன் உதயநிதி நிவேதா பெத்துராஜ் விவகாரம், மு.க. அழகிரி மகன் துரை தயாநிதி போதைப்பொருள் அதிகம் எடுத்துக்கொண்டதால் பக்கவாதம் வந்து மருத்துவமனையில் படுத்த படுக்கையாக ஆகிவிட்டார் என்றெல்லாம் முதல்வரையும் அவரது குடும்பத்தினரையும் எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் கீழ்த்தரமாக சவுக்கு சங்கர் விமர்சித்த போதும் பெருந்தன்மையாகவே முதல்வர் மு.க. ஸ்டாலின் நடந்து கொண்டார் எனலாம். ஆனால் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருணை பெண் காவலர்களுடன் தொடர்பு படுத்தி சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதை அடுத்து சவுக்கு சங்கர் மீது கைது நடவடிக்கை பாய்ந்துள்ளது. இந்நிலையில் சவுக்கு சங்கர் குறித்து மு.க. ஸ்டாலின் முதல் முறையாக மூத்த அமைச்சர்களுடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து மனம் விட்டு பேசியுள்ளார். அது குறித்து பார்ப்போம். அண்மையில் ஸ்டாலினை சந்தித்த லஞ்ச ஒழிப்புத்துறை உயர் அதிகாரிகள் சவுக்கு சங்கர் தொடர்பான முக்கிய ஃபைல் ஒன்றை அவரிடம் அளித்துள்ளனர். அதில் 2008ஆம் ஆண்டு முதல் சவுக்கு சங்கர் சஸ்பென்ஷனில் இருந்தாலும் மாதா மாதம் அவருக்கு பாதி சம்பளம் சென்று கொண்டிருந்தது. அவரை வேலையை விட்டு அரசு நீக்கவில்லை. ஆனால் சவுக்கு சங்கர் தனக்கு நெருக்கமானவர்கள் பெயரில் பினாமி சொத்துக்கள் வாங்கியதை உளவுத்துறை உறுதிப்படுத்தி ரிப்போர்ட் அளித்ததை அடுத்தே 2022ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை பணியிலிருந்து சவுக்கு சங்கர் நிரந்தரமாக நீக்கப்பட்டார். அரசு ஊழியரை பொறுத்தவரை அவர் பணியில் உள்ள காலம் VRS அல்லது ஓய்வு பெற்று 5 ஆண்டுகளுக்குள் அவர் தனது வருமானத்திற்கும் அதிகமாக சொத்து சேர்த்திருப்பது ஆதாரத்துடன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்யலாம். தற்போது சவுக்கு சங்கரின் பினாமிகள் யார், அவர்களது பெயரில் எவ்வளவு சொத்துக்கள் வாங்கியுள்ளார் என்று அனைத்து தகவல்களும் துல்லியமாக அதிகாரிகளால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே சவுக்கு சங்கர் மீது சொத்து குவிப்பு வழக்கு தாக்கல் செய்ய முதல்வரின் அனுமதி வேண்டியே அதிகாரிகள் அவரிடம் அந்த ஃபைலை கொடுத்துள்ளனர். ஆனால் அதன் மீது இப்போது உடனடியாக எந்த நடவடிக்கையும் வேண்டாம் என்று ஆஃப் செய்துள்ளார் மு.க. ஸ்டாலின். இது குறித்து அருகில் இருந்த மூத்த அமைச்சர்கள் முதல்வரிடம் தயக்கத்துடன் கேள்வி எழுப்பிய போது, என்னதான் நம்மை சவுக்கு சங்கர் சரமாரியாக விமர்சித்தாலும் ஒரு காலத்தில் நமக்கு ஆதரவாக தீவிரமாக செயல்பட்டுள்ளார்.
அதிமுக ஆட்சி காலத்தில் அன்றைய அமைச்சர்களின் ஊழல்களை அதன் ஆவணங்களை நமக்கு அளித்து உதவியுள்ளார். அவரது ஆவணங்களின் அடிப்படையிலேயே நமது அமைப்பு செயலாளர் RS Bharathi அன்றைய அமைச்சர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவர்களை கடும் நெருக்கடிக்கு உள்ளாக்கினார். அதையெல்லாம் நாம் மறந்துவிட முடியாது. மேலும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் உயிருடன் இருந்தபோதே அவர் குறித்து சிறைக்கு செல்லும் சீமாட்டி என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்து கட்டுரைகள் எழுதினார். மேலும் நமது ஐடி விங்கிற்கு பல தரவுகள் அளித்து வலு சேர்த்ததையும் நாம் மறந்துவிட முடியாது. ஏதோ எடப்பாடியின் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்போது ஆடுகிறார். இப்போதும் அவர் மீது கைது நடவடிக்கை வேண்டாம் என்றே இருந்தேன். ஆனால் காவல்துறை உயர் அதிகாரிகள் வலியுறுத்திய போது நாம் கண்டுகொள்ளாமல் விட்டால் பின்னர் அவர்களிடம் வேலை வாங்குவதும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதும் சவாலாகிவிடும். ஆகவே காவல்துறை அதிகாரிகளை சமாதானப்படுத்தவே சவுக்கு சங்கர் மீது கைது நடவடிக்கைக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளேன் என்று அப்போது முதல்வர் கூறியதாக திமுக மூத்த தலைவர்கள் வட்டாரத்தில் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.